ச்சே, இது வேற. ஸ்கூல் கிளம்பும்போது எதனா ஒன்று கழட்டும். அம்மா, மெட்ராஸில் போய் படிக்க போகிறோமா, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருமா. நம்ம ஊர்லேயே காலேஜுக்கு போகிற முதல் பொண்ணு நீதாம்மா. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ஏய், அங்கடா பாத்துங்கிற? தம்பி தான் இது பண்றால, அங்க போ.
எது பண்ணாலும் என்னையே திட்டுறது. ஏய் தள்ளுறா. ம்.
பே.
அம்மா, செருப்பு எடுத்துனோ.
ஆ அப்பா.
வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வை, சரியா?
ம்.
ஐயா மாடசாமி,
வாங்க ஐயா.
கோயில் வேலை எப்படியா போகுது?
நல்லா ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ போகுதுங்க ஐயா.
யோ மண்ணாங்கட்டி, மண்ணாங்கட்டி, இங்கே வாயா.
நாயா?
யோ எங்கேயா போறா?
யூரியா சாப்பிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா போ. ஏரியா வரா. யோ மண்ணாங்கட்டி, உன்னை சொன்னால் தப்பா எடுத்துக்காதையா. நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லையா?
நானாயா பண்ணேன்?
பின்ன பொட்டை புள்ளைய போய் படிக்க வைக்கிற, அது படிச்சுனா நம்மளையா பார்க்க போகுது? இன்னொருத்த வீட்டுக்கு வாழ போகிற பொண்ணியா? இது ஆம்பளை இப்படி படிக்க வச்சா காலத்துக்கு நம்மளுக்கு கஞ்சி ஊத்தையா? போய் போய் பொட்டை புள்ளைய போய் படிக்க வைக்கிற, அதெல்லாம் வந்து கோட்டையா கட்ட போகுது. போயா, தேவையில்லாம கைனி கடை விற்காதையா.
ஏய் அறிவே, ஒரு நிமிஷம் இருயா.
என்னயா?
யோ என்னையா சொன்ன? உன் பாட்டன் என் பாட்டன் என்னையா பண்ணானுங்க? சரி அதை விடு. இங்க நீ நானா என்ன பண்றோம்? அந்த ஆண்டிய முன்னாடி கை கட்டி நிக்கல, இதே மாதிரி நாளைக்கு என் பிள்ளைங்களை கை கட்டி நிக்கணுமா? ஆம்பளை புள்ள கஞ்சி ஊற்றுவான், பொம்பளை புள்ள கஞ்சி ஊற்றுவான்ட்டு யாரும் இங்கே படிக்க வைக்கலையா? தான் பட்ட கஷ்டத்தை அவமானத்தினால என் பிள்ளைங்க படக்கூடாதையா படிக்க வைக்கிறோம். நான் சொன்னேன் பொட்டை புள்ளைய ஏன் படிக்க வைக்கிறேன்னா, இங்கே பொட்டை புள்ளை வச்சா தானே எல்லாமே மாறும். அது தெரியாமல் பேச வேண்டாம் பெரிய மயிறு மாதிரி. சி போயா. படிக்கிற புள்ளைய நிப்பாட்டிட்டு அடிமை மாதிரி நடத்துகிற உனக்கு எப்படிடா தெரியும் படிப்பை பற்றி? வந்துட்டான் பேசுறது. இங்கே பொட்டை புள்ளை வச்சா தானே எல்லாமே மாறும். அது தெரியாமல் பேச வேண்டாம் பெரிய மயிறு மாதிரி. சி போயா. படிக்கிற புள்ளைய நிப்பாட்டிட்டு அடிமை மாதிரி நடத்துகிற உனக்கு எப்படிடா தெரியும் படிப்பை பற்றி? வந்துட்டான் பேசுறது.
மா
ம்,
தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வாமா. தம்பி காளையா, எங்கப்பா இருக்க? வீட்டு வரைக்கும் வந்துட்டு பாப்பா. ம்
இந்தாங்கப்பா.
ம்
வண்டி திருப்பி இந்த வந்துடுறேன். வணக்கண்ணே.
வா காளையா,
என்னண்ணா வர சொல்லியிருந்தீங்க?
மாடு விற்கலான்னு இருக்கேன்ப்பா.
நானே கேட்டால் தரமாட்டீங்க, இப்போ கூப்பிட்டு கொடுக்குறீங்க. என்ன பிரச்சனை என்ன?
கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. என்னை எத்துன்னு போப்பா.
உண்மைதான் சொல்கிறீங்களா?
ஆ இல்லை பரவாயில்ல, எத்துன்னு போப்பா.
இந்த காசு எடுத்துகிட்டு சொல்கிறேண்ணே.
ம் சரிப்பா.
அம்மா, மூர்த்தி அனுப்புகிறேன், கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புமா. ஆ சரிம்மா. மூர்த்தி, அக்கா காசு கொடுப்பா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருப்பா.
ம் உட்காருப்பா.
வாம்மா, எப்படிம்மா இருக்க?
ம்,
ம் மூர்த்தி கொடு. இந்தாங்கண்ணே. நமக்குள்ள என்னண்ணே, எப்போனாலும் கேளுங்க தரேன். அண்ணே சரி வரேண்ணா. மா வரமா. டேய் வாடா.
எதுக்குப்பா காசு கொடுத்துட்டு போறாரு?
ம் மாட்டை வித்துட்டம்மா.
மாட்டை வித்துட்டீங்களா? ஏன்பா மாட்டை வித்தீங்க?
இங்கே வா தாயி. போதுமா நீ கஷ்டப்பட்டதெல்லாம். நாளையிலேருந்து நீ காலேஜ் போ தாயி. அதுக்காக தான் அப்பா மாட்டை வித்த. இந்தா இதை போயிட்டு அம்மா படத்தான வச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டுக்கோ. போ தாய்.
ம். 2025 புத்தாண்டு தினத்தில் பெண் கல்வியின் அவசியம், மாணவர்களுக்கான ஒரு எளிய விளக்கம் பார்ப்போமா?